பல பேருக்கு உடல் உபாதைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு உடல் உபாதைகள் இல்லாமையும் இருக்கு. தேவையற்ற சிந்தனைகளையும் அதிகப்படுத்தலாம் குரு ராசியிலே தங்கக்கூடிய காரணத்தினால். இதில் மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி 3 தடவை யோசிங்க. ஒரு முடிவு எடுத்ததுக்கப்புறம் ஒரு தடவை கூட யோசிக்காதீங்க. அடுத்த 6 மாதம் உச்சம் பெறக்கூடிய குரு ஜூன் 2க்கு பிறகு இங்கே தான் உங்கள் வாழ்க்கை தொடங்குது அப்படின்னா, அதுக்கு முன்னாடியே உங்கள் ராசியில் இருக்கும் போதே என்ன பிரச்சனை அப்படின்னா, குரு ராசியில் இருக்கிறதுனால நம்ம உடல் ஆரோக்கியத்தை பற்றி பேசணும். குரு இருக்கிற இடத்த விட அவர் கெடுத்தாலும், இருக்கின்ற இடத்தை கெடுத்தாலும் அவர் பார்க்கின்ற பார்வைக்கெல்லாம் தான் பலம் வந்து மதிப்பு வந்து அதிகம். அந்த விதத்தில் உங்கள் ராசியுடைய 5, 7, 9ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு, உங்களுடைய 5ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய குருவினால வந்து என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எண்ணற்ற பலன்கள் இருக்கு. யாராவது உங்களுக்கு மரியாதை கொடுக்காம அவமரியாதையாக பேசியிருந்தாங்க இவ்வளவு காலம் அப்படின்னா, அதே மனிதர் தான் செய்த தப்பை உணர்ந்தோ அல்லது உங்களுடைய வெற்றியின் காரணமாக உங்கள்கிட்ட வந்து மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கக்கூடிய நேரங்கள் வரும். எதிரிகள் தொலைந்து போகக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு வேணும்னு செய்கிறவன் வேண்டாதுன்னு செய்கிறவன் அவங்கெல்லாம் ஒளிஞ்சு போய் உங்களுக்கு ஒரு நல்ல நிலைமையை அந்த ஆஃபீஸில் பேரும் புகழும் தரக்கூடிய நிலைமைகள்லாம் நடக்கும். பல ஆண்டுகளாக நீங்கள் காத்து கொண்டிருந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக ஆண்டவனே குழந்தையாக வந்து பிறந்தது போல அருமையான குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி 7ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய உங்கள் 7ஆம் வீட்டில் திருமண யோகம்னு சொல்கிறோம். ஏன்னா 7ஆம் வீடு திருமணத்தை தான் சொல்லுது. மறுபடி திருமண யோகம்னா எப்படின்னா, யாரை நமக்கு மனசுக்கு பிடிச்சிருக்குங்களோ அவங்களே கல்யாணம் பண்ணுறதுங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கிற பாக்கியம் இல்லை. ஒரு சிலருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும்.